ஏம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? கொஞ்சம் வாம்மா.
ஆ, என்னங்க?
டைம் என்னம்மா ஆச்சு? 10ஆக போகுது. டிஃபனுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணலையா?
அதுதானே பண்ணிட்டு இருக்கேன். இந்தா எடுத்துட்டு வரேன் இருங்க. செஞ்சுட்டேன் இருங்க, எடுத்துட்டு வரேன் இருங்க.
அந்த ஃப்ரெஷ்ஷாக பண்ணி மிளகாத்தூள் அதை போட்டு எடுத்துட்டு வா கொஞ்சம்.
இந்தாங்க சாப்பிடுங்க. அம்மா.
ஆமாம், நேற்று ஏதோ லேடிஸ் எல்லாம் ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்ன சமாச்சாரம்?
லேடிஸ் எல்லாமா, அது ஒரு முக்கியமான விஷயம். அது நம்ம தெருவில் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் ஆச்சு. நான் இன்னும் அந்த சரியாக கூட பார்க்கல அந்த லேடியை. அது வந்து ஒரு மாதிரியாம்மா கேரக்டரு. அது பக்கத்து வீட்டு மாமி போய் அந்த லேடிக்கிட்ட பேசிச்சாம்மா, என்ன ஒரு மாதிரியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. போம்மா, இந்த வீதியில் எல்லா ஆம்பளைங்களும் என் வீட்டு வாசப்படி மிதிச்சுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக சொல்லிச்சாமா. சொல்லினோடனே இந்த மாமி அப்படிலாம் செய்யக்கூடாதும்மா, ஒரு வீதியில் இருக்கோம், அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இந்த வீதியில் ஒரே ஒரு ஆம்பளை மட்டும் எங்கள் வீட்டு வாசப்படி இது வரைக்கும் மிதிக்கலன்னு சொல்லிச்சான். ஒரே ஆச்சரியமாக இருக்குங்க. என்கிட்ட அந்த மாமி சொன்னாங்களா? யாரா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்கேன். யாரா இருக்குங்க?
அதான் அது அந்த 10ஆம் நம்பர் வீட்டில் இருக்கான் பாரு முனுசாமி, அவனா இருப்பான். சரியான கஞ்ச பையன் அவன். ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட யோசனை பண்ணுற ஆள் அவன்.
என்னது, 10ஆம் நம்பர் ஆளு போயிருக்க மாட்டானா? அப்படின்னா நீங்க கூட உங்களை உத உத உதன்னு உதக்கிறேன்.
ஐயோ,
தோசையும் கிடையாது உங்களுக்கு, ஒன்றும் கிடையாது. அப்படியே பசியிலேயே இருங்க.
நான் ஏதோ சொல்ல தெரியாம சொல்லி மாட்டிக்கிட்டேன் குடும்பம்.
இருங்க, எங்க அப்பா கிட்ட சொல்லி எங்க அப்பா வர வைக்கிற இருங்க. உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. இருங்க, வர்றேன் இருங்க. ஹலோ, டிஃபன் கொடுத்துட்டேன். காஃபி, டிஃபன் சாப்பிட்டா காஃபி. ஏங்க பாவங்க, யாரையுமே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாருங்க. இவ்வளோ வருஷத்தில் இது என்கிட்ட தவிர அவர் யார்கிட்டையும் பேசுனது கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஆஃபீஸில் ஜோக் அடித்து நல்லா பேசிகிட்டு இருப்பார். அது பாவம், சும்மா ஒரு ஜோக்குக்காக பண்ணேன். ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா இந்த ஜோக்கு? சூப்பராக இருக்கு இல்லைங்களா? எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் வாங்க.